இன்று குலசை முத்தாரம்மன் தசரா பெருந்திருவிழாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நடுநாயகமாக வீற்றிருக்கும் அன்னை முத்தாரம்மன். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் மற்ற பழைய கோவில்கள் போல சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கட்டிட அமைப்புகளுடனோ அல்லது உயர்ந்த கோபுரங்கள் மற்றும் மாட வீதிகள் கொண்டோ அமையவில்லை. இந்த ஆலயம் சிறிய ஆலயம்தான். ஆனால் முத்தாரம்மனின் அருளாட்சி வரையறுக்க முடியாத எல்லையாக இருக்கிறது. நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் சாதி மத வேறுபாடின்றி குலசை முத்தாரம்மனை குலதெய்வம் போல வழிபடுகின்றனர். அவர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குலசை முத்தாரம்மனின் நாமத்தை உச்சரிக்க தவறுவதில்லை. இத்தகைய சிறப்புடைய முத்தாரம்மன் குலசையில் ஒரு தெருவில் நடுநாயகமாக வீற்றிருக்கிறாள். அவள் அருள் செய்யும் கருவறை சிறிய அறையாக உள்ளது. கர்ப்ப கிரகத்தினை அடுத்து அர்த்த மண்டபமும் அதனை அடுத்து மகா மண்டபமும் இருக்கிறது. இந்த மகா மண்டபத்தின் வலதுபுறம் பேச்சியம்மனும் இடதுபுறம் கருப்பசாமியும் அருள்பாலிக்கின்றனர். பைரவர் தெற்கு முகமாக மகா சன்னதியை எதிர்நோக்கி காட்சி தருகிறார். அடுத்து கொடிமர மண்டபம் உள்ளது. இதன் நடுவில் 32 அடி உயர கொடிமரம் செப்பு தகடுகளால் அமைக்கப்பட்டு கம்பீரமாக உயர்ந்து நிற்கிறது. இதன் அடிப்புற செப்பு தகட்டின் வட பக்கத்தில் அம்பாளும் சுவாமியும் அருள்பாலிக்கின்றனர். தென் பக்கத்தில் அஸ்திர தேவரும், கீழ்ப்பக்கத்தில் விநாயகரும், மேற்கில் பாலசுப்பிரமணியரும் காட்சியளிக்கின்றனர். கொடிமர மண்டப கன்னி மூலையில் மகாவல்லப விநாயகர் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார். தென்புறம் நோக்கி இரு பூதத்தார்களும் உள்ளனர். இக்கோவிலுடன் இணைந்து சிதம்பரேஸ்வரர் ஆலயமும் விண்ணவரம் பெருமாள் கோவிலும் அமையப்பெற்றுள்ளன. தர்மத்தை காத்து அதர்மத்தை வீழ்த்தும் சூரசம்ஹாரம். குலசேகரப்பட்டணம் அன்னை முத்தாரம்மன் கோவிலில் கொடியேற்ற நாளுக்கு முந்தைய இரவில் சுவாமி, அம்பாள் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு காப்பு கட்டப்படும். முதல் நாளில் அம்பாள் துர்க்கை கோலத்தில் காட்சி தருவாள். இரண்டாம் நாள் விஸ்வகர்மேஸ்வரர் கோலத்திலும், மூன்றாம் நாள் பார்வதி கோலத்திலும், நான்காம் நாள் பாலசுப்பிரமணியர் கோலத்திலும், ஐந்தாம் நாள் நவநீத கிருஷ்ணர் கோலத்திலும், ஆறாம் நாள் மகிஷாசுர மர்தினியாகவும், ஏழாம் நாள் ஆனந்த நடராசராகவும், எட்டாம் நாள் அலைமகள் கோலத்திலும், ஒன்பதாம் நாள் கலைமகள் கோலத்திலும் காட்சியளித்து வீதி உலா வருகின்றாள். 10ஆம் நாள் பிற்பகலில் தசமி திதியில் சுவாமி, அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகிஷாசுர சம்ஹாரத்திற்காக கொண்டு செல்லப்படும் சூலத்திற்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அன்று நள்ளிரவு 12 மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பிறகு மகிஷாசுர மர்த்தினி கோலம் கொண்டு கடற்கரையில் அமைந்திருக்கும் சிதம்பரேஸ்வரர் கோவில் வளாகத்தை நோக்கி அம்பாள் புறப்பாடு நடைபெறும். காளி வேடம் அணிந்த ஏராளமான பக்தர்களும் அன்னையுடன் அங்கு அணிவகுத்து செல்வார்கள்.
அங்குதான் மகிஷாசுர வதம் நடைபெறும். பண்டிகையின் கடைசி கட்டமாக விஜயதசமி அன்று கடற்கரையில் மகிஷாசுர சம்ஹாரம் நடைபெறும். காளி மகாகாளியம்மன் முத்தாரம்மன் உலக மக்களை பெரிதும் துன்புறுத்தி அநியாயங்கள் புரிந்து வந்த மகிஷாசுரனை வதம் செய்யும் காட்சி பக்தர்களை மெய்சிலிர்க்க செய்வதாக இருக்கும். முதலில் மகிஷனின் தலையை அம்பாள் கொய்து விடுவாள். அடுத்து சிம்ம தலையினையும் பின்னர் மகிஷாசுரனின் தலையினையும் கொய்து வெற்றி கொடி நாட்டுவாள். உலகில் தர்மத்தை காத்து அதர்மத்தை அடியோடு வீழ்த்த இந்த வதையை அம்பாள் செய்வதாக ஐதீகம். அதன் பிறகு மேடையில் அம்பாள் எழுந்தருள்வாள். இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக பக்தர்கள் வானவேடிக்கை நடத்தி மகிழ்ச்சி கடலில் திளைப்பார்கள். இதனையடுத்து சிதம்பரேஸ்வரர் ஆலயத்தை வந்தடையும் அன்னைக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அடுத்த நாள், அதாவது 16வது நாள் காலை பூஞ்சப்பரத்தில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அன்னை அருள் புரிவாள். மாலையில் கோவிலை அம்பாள் வந்தடைந்த பின்னரே கொடி இறக்கப்படும். அதன் பிறகு சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளின் காப்புகள் களையப்படும். இதேபோல காப்பு கட்டிய பக்தர்கள் அனைவரும் தங்கள் காப்புகளை களைந்து விடுவார்கள். இரவில் அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெறும். 12வது நாள் முற்பகலில் முத்தாரம்மனை குளிர்விப்பதற்காக குடம் குடமாக பாலாபிஷேகம் நடத்தப்படும். அத்துடன் தசரா விழா சிறப்பாக நிறைவடையும். தசரா திருவிழா நடைபெறும் நாட்களில் இந்த கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள், சமய சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகள் போன்றவை இடைவிடாமல் நடந்து கொண்டே இருக்கும். குலசை சூரசம்ஹார நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவார்கள். இதனால் குலசை நகரமே பக்தர்களால் நிரம்பி வழியும். மகிஷாசுரனை அழிக்க அம்மன் முத்தாரம்மனாக அவதாரம் எடுத்தார். அசுரர்கள் எனும் ஆணவ சக்தி தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தும் போதெல்லாம் இறைசக்தி புதிய அவதாரம் எடுத்து அவற்றை அழிக்கும். இதற்கு சம்ஹாரம் என்று பெயர். சூரனை சம்ஹாரம் செய்வதால் சூரசம்ஹாரம் என்கிறோம். உலகம் முழுவதும் தமிழர்களுக்கு சூரசம்ஹாரம் என்றதும் திருச்செந்தூர் தலத்தில் கடலோரத்தில் நடக்கும் சூரசம்ஹாரம் தான் நினைவுக்கு வரும். இது மட்டுமில்லாமல் திருச்செந்தூர் அருகில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் நடக்கும் சூரசம்ஹாரமும் உலக புகழ் பெற்றது. ஒரே மாவட்டத்தில் அடுத்தடுத்த ஊர்களில், அதுவும் அடுத்தடுத்த மாதங்களில் நடக்கும் இந்த சூரசம்ஹாரங்கள் நிறைய ஒற்றுமைகளையும் வேற்றுமைகளையும் கொண்டிருக்கிறது. சூரபத்மன் எனும் அரக்கனை ஒழிக்கவே முருக அவதாரம் நிகழ்ந்தது. அதுபோல மகிஷாசுரனை அழிக்க அம்மன் முத்தாரம்மனாக அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு வலுவூட்டும் வகையில் ஐப்பசி மாதம் சுக்லபட்சத்தில் பிரதமை தொடங்கி சஷ்டி வரை 6 நாட்கள் பக்தர்கள் கடும் விரதம் இருப்பது வழக்கம். அதுபோல அன்னை பராசக்திக்கு வேள்வியில் வளர்த்த 9 நாட்களும், அதாவது புரட்டாசி அமாவாசை கழிந்த மறுநாள் பிரதமையில் இருந்து 9 நாட்கள் பக்தர்கள் கடும் விரதம் இருப்பது வழக்கம். சஷ்டி என்று திருச்செந்தூரில் முருகன் தேரில் எழுந்தருளி சூரபத்மனை சம்ஹாரம் செய்வார். குலசையிலும் முத்தாரம்மன் கடற்கரையில் தேரில் எழுந்தருளி மகிஷனை சம்ஹாரம் செய்வாள்.
முருகன் சம்ஹாரம் செய்யும் முன்பு சூரன் விதவிதமான வேடங்களில் வருவான். அதுபோல குலசையிலும் மகிஷன் மூன்று வடிவங்களில் வருவான். திருச்செந்தூர் கடற்கரையில் சூரபத்மனை தம் வேலால் முருகன் சம்ஹாரம் செய்வார். குலசையில் மகிஷனை சூலத்தால் அம்மன் சம்ஹாரம் செய்வாள். சம்ஹாரம் நடப்பதற்கு முன்பு திருச்செந்தூரில் வேலுக்கும் குலசையில் சூலத்துக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இவையெல்லாம் இரு தலத்திலும் உள்ள ஒற்றுமையான சம்ஹார தகவல்களாகும். ஒரே ஒரு முக்கியமான வித்தியாசம், திருச்செந்தூரில் சூரபத்மன் முருகனால் சம்ஹாரம் செய்யப்படும் நிகழ்வுகள் அமைதியாக நடைபெறும். ஆனால் குலசையில் மகிஷன் அழிக்கப்படும் நிகழ்வு மிகவும் ஆக்ரோஷமாக நடைபெறும். மற்றொரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூரில் மாலை நேரத்தில் சூரசம்ஹாரம் நடத்தப்படும். குலசையில் நள்ளிரவு 12 மணிக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிந்ததும் முருகனை குளிர்விக்க அபிஷேகம் செய்வார்கள். அதுபோலவே குலசையிலும் அம்மனுக்கு குடம் குடமாக பால் அபிஷேகம் நடைபெறும். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நிறைவு பெற்றதும் 90% பக்தர்கள் புறப்பட்டு சென்று விடுவார்கள். ஆனால் குலசையில் விடிய விடிய தசரா குழுக்களின் ஆடல் நிகழ்ச்சி நடைபெறும். குலசை சூரசம்ஹாரத்தை திருச்செந்தூர் சம்ஹாரத்திலிருந்து மிகவும் வித்தியாசப்படுத்தி காட்டுவது இதுதான். மற்றபடி இரு சூரசம்ஹாரத்திலும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரள்வது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்துக்கும் கிடைக்காத இத்தகைய சிறப்பு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இருக்கிறது. அன்னையின் வாசலில் நின்று கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். திருமுருகன் அருளாட்சி புரியும் தென்கடற்கரையோரமாகிய குலசேகரப்பட்டினத்தில் அன்னை ஸ்ரீ முத்தாரம்மன் ஞானமூர்த்தீஸ்வரர் உடன் அமர்ந்து அருள்பாலிக்கும் கோவில் வேறு எங்கும் காண முடியாத ஒரு நிகழ்வு. இந்த கோவில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் புகழ்பெற்ற கோவிலாக அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து தெய்வீக அருளாசி வழங்கும் கோவிலாகவும் இருக்கிறது. இங்கு நவராத்திரி விழாவே இங்கு தசரா திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. முன்னொரு காலத்தில் வரமுனி என்றொரு முனிவர் தவ வலிமை மிக்கவராக இருந்தார். ஒரு நாள் அவரது இருப்பிடம் வழியாக அகத்திய மாமுனிவர் வந்தார். தன்னுடைய ஆணவத்தால் அகத்திய முனிவரை மதிக்க தவறியதோடு அவமரியாதையும் செய்தார். மனம் நொந்த தமிழ் ஞானி அகத்தியர் வரமுனியை எருமைத்தலையும் மனித உடலும் பெற்று இறைவியால் அழிவாயாக என சாபமிட்டார். அகத்திய முனிவரின் சாபத்தால் வரமுனி எருமைத்தலையும் மனித உடலும் பெற்று மகிஷாசுரனாக மாறினார். தனது விடாமுயற்சியால் பற்பல முயற்சிகளை பெற்று முனிவராக வாழ்வை துவங்கிய வரமுனி தனது வாழ்வின் பிற்பகுதியில் அசுரனாக வாழ்ந்து முனிவர்களுக்கு பல இன்னல்களை கொடுத்து வந்த நிலையில் முனிவர்கள் அன்னையை நோக்கி வேள்வி நடத்தி முறையிட்டார்கள். அவர்கள் வேண்டுதல்களை ஏற்று வேள்வியில் தோன்றிய அன்னை ஆதிபராசக்தி மகிஷாசுரனை நவராத்திரியின் 10வது திருநாள் அன்று அழித்து முனிவர்களின் எண்ணத்தை நிறைவேற்றிய திருநாள் தசரா பெருத்திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
தசரா திருவிழாவின் போது சுவாமி வேடம் அணியும் பக்தர்கள் 40 நாட்கள் நோன்பு இருந்து அன்னையின் முக்கிய வேடமாகிய காளி வேடம், சக்தி, சிவன் என பல்வேறு வேடங்கள் அணிந்து வீதி உலா வரும் காட்சி கர்நாடகா மாநிலத்திற்கு அடுத்தபடியாக நம் குலசை மாநகரில்தான் காண முடியும். அன்னையின் வாசலில் நின்று கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். வரலாற்று சிறப்புமிக்க அன்னை வீற்றிருக்கும் இந்த பகுதி மாதம் மும்மாரி மழை பெய்து இந்த பகுதி விவசாயம் தழைக்க வளமுள்ள பகுதியாக மாறி தொழில் வளம், வணிக வளம் பெருகி எல்லா நலன்களையும் பெற்று மக்கள் நலமுடன் வாழ அன்னையின் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றோம். அன்னை கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அன்னை தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க இயலாது. குலசை கடற்கரையின் தனி சிறப்பு. குலசேகரப்பட்டினம் சூரசம்ஹார கடற்கரைக்கு தனிச்சிறப்பு உண்டு. பல லட்சம் பக்தர்கள் கூடும் மகா சூரசம்ஹாரம் இந்த கடற்கரையில்தான் நடைபெறும். வேடம் அணியும் பல லட்சம் பக்தர்கள் இந்த கடற்கரையில் குளித்துவிட்டு தான் விரதம் தொடங்குவார்கள். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குளிப்பார்கள். சில நேரத்தில் ஒரு குடும்பத்தினர் மட்டும் குளிப்பார்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குளிப்பார்கள். யாரையும் இந்த கடற்கரை பழிவாங்கி விட்டது என்ற தகவல் பல ஆண்டுகளாக இல்லாதது மிக மிக சிறப்பாகும். விடுமுறை காலங்களில் குடும்பத்துடன் வரும் பக்தர்கள் குடும்பத்துடன் அமர்ந்து குதூகலமாய் ரசிப்பதும், மணல் வீடு கட்டி விளையாடுவதும், கடல் அலையில் குழி தோண்டி விளையாடுவதும் இந்த கடற்கரைக்கு தனி சிறப்பு உண்டு. எல்லாமே அன்னை முத்தாரம்மனின் அருள்மழைதான். குலசையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அன்னை முத்தாரம்மன். குலசை முத்தாரம்மன் தனது தலையில் ஞானமுடி சூடி உள்ளாள். கண்களில் கண்மலர், வீரப்பல், கழுத்தில் பொட்டுத்தாலி, மூக்குத்தி மற்றும் புல்லாக்கு ஆகியவற்றோடு காட்சியளிக்கிறாள். முத்தாரம்மனுக்கு 4 கைகள் உள்ளன. வலப்புற மேல்கையில் உடுக்கை உள்ளது. கீழ்கையில் திரிசூலம் இடம்பெற்றுள்ளது. இடப்புற மேல்கையில் நாகபாசம், கீழ்கையில் திருநீற்று கொப்பரை உள்ளன. முத்தாரம்மனின் ஞானமுடி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய சக்திகளை கொண்டது. உயிர்களுக்கு செய்ய வேண்டியதை அம்பாள் அறிவாள் என்பதே இதன் தத்துவமாகும். முத்தாரம்மனின் கண்கள் மலர் போன்றது. அந்த கண்கள் மூலம் அனைத்து உயிர்களையும் உற்று நோக்கி அவை அனைத்திற்கும் வீடு பேறு அளிப்பதையே கண்மலர் குறிக்கிறது. சிவ ஆகமங்களில் கூறிய நீதியை கடைபிடித்து வாழாதவர்களை கண்டு பிடித்து தண்டித்து ஆட்கொள்ளும் கருணையை குறிக்கும் விதமாக அன்னையின் வீரப்பல் அமைந்துள்ளது. அம்பாள் பொட்டுத்தாலி அணிந்திருப்பதன் காரணம் என்னவென்றால், சூரியனும் ஒளியும் எப்படி பிரிவின்றி ஒருமித்து நிற்கின்றதோ அதுபோல இறைவனும் இறைவியும் பிரிவின்றி சேர்ந்து இருப்பதை உணர்த்துகிறது. சூரியன், சந்திரன், நெருப்பு ஆகிய மூன்றும் தாமே ஒளிவிடும் ஆற்றல் படைத்தவை. அவற்றிற்கு ஒளியை தனது மூக்குத்தி மூலமே அன்னை வழங்கி வருகிறாள் என்பது நம்பிக்கை. முத்தாரம்மன் அணிந்திருக்கும் புல்லாக்கிற்கும் ஒரு காரணம் உண்டு. உலகில் உள்ள அனைத்தையுமே அன்னைதான் இயக்குகிறாள் என்பதையே அம்மன் அணிந்துள்ள புல்லாக்கு கூறுகிறது. முத்தாரம்மனின் கைகள் நான்கில் வலப்புற மேல் கையில் ஏந்தியுள்ள உடுக்கையில் இருந்து எப்போதும் ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஒலித்தவாறே இருக்கும். ஓம் என்ற எழுத்தில் 5 தமிழ் எழுத்துக்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. அதாவது படைத்தல், காத்தல், ஒடுக்கல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழிலை குறிப்பதாகவே இந்த ஓம் அமைந்துள்ளது. அன்னையின் மற்றொரு கையில் திரிசூலம் உள்ளது. சூலத்தின் 3 தலைகளில் நடுத்தலை ஞான சக்தியையும் மற்ற இரு தலைகளும் இச்சாசக்தி மற்றும் கிரியாசக்தியையும் குறிக்கின்றன. முத்தாரம்மனின் இடதுபுற மேல் கையில் நாகபாசம் உள்ளது. நாகம் என்றால் மேலானது என்று பொருள். பாசம் என்றால் கட்டு என்று பொருள். அதாவது மண்ணிலும் அழுக்கிலும் கிடந்த குழந்தையை கருணையுடன் தன் கரங்களால் தொட்டு தூக்கி சுத்தம் செய்வதைப் போல ஆணவ குப்பையில் கிடந்து உழலும் உயிர்களை பாசத்துடன் எடுத்து உதவிகள் பல செய்து வீடுபேறு வழங்குவதைத்தான் நாகபாசம் குறிக்கிறது. அம்மனின் கீழ்கையில் திருநீற்றுக் கொப்பரை உள்ளது. பிறவி பெருங்கடலை கடக்க படகு போன்ற இத்திருநீற்றுக் கொப்பரை உதவும் என்பதே அதன் ஒப்பற்ற தத்துவம். இந்த திருநீற்றுக் கொப்பரை நந்தி, நாகம், சிவலிங்கம், திரிசூலம், பொம்மை ஆகிய உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அனைத்து உயிர்களுக்கும் முத்தாரம்மன் 16 செல்வங்களையும் இடையறாது வழங்கி கொண்டிருக்கிறாள் என்பதை நந்தி குறிக்கிறார். உலகத்தை தாங்கி நிற்கும் அனந்தன் போல தானும் உலகை காத்து நிற்பதை நாகம் குறிக்கிறது. சிவலிங்கம் என்பது பிரம்ம பாகம், திருமால் பாகம், உருத்திர பாகம், ஆவுடை பாகம் என்ற 4 பாகங்களை உடையது. உயிர்கள் அனைத்துக்கும் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகியவை உள்ளன. இவற்றிற்கு தாமே இயங்கும் சக்தி கிடையாது. இதனை அம்பாள் முத்தாரம்மன் தன்னுடைய சக்தியால் இயங்க வைக்கிறாள். இதனை உணர்த்துவதே திரிசூலம். மேலும் திருநீற்றுக் கொப்பரையில் அமைந்துள்ள பொம்மை ஒரு குழந்தை வடிவத்தை ஒத்திருக்கிறது. அதாவது தூய்மையான வெள்ளை உள்ளம் கொண்டவர்களிடம் அன்னை குடிகொண்டிருக்கிறாள் என்பதே இதன் தத்துவம். இதுபோன்று பல்வேறு பொருள் பொதிந்த காரணங்களுடன் முத்தாரம்மன் இந்த திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். இந்த முத்தாரம்மன் ஆலயத்தில் ஒரு முறை தரிசித்தாலே வாழ்வில் மாற்றத்தை தருவாள் அன்னை.
முத்தாரம்மன் உடனுறை ஞானமூர்த்தீஸ்வரருக்கு காணிக்கையாக வரும் பட்டு பரிவட்டங்கள், வேஷ்டிகள், சேலைகள் எல்லாமே சுவாமிகளுக்கு சாத்தப்பட்டு சேர்த்து வைக்கப்படும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி செவ்வாய்க்கிழமை, அதாவது மாதாந்திர செவ்வாய் காலை 11 மணிக்கு கோவில் கலை அரங்கத்தில் வைத்து துறை ஆய்வாளர் முன்னிலையில் பொது ஏலத்தில் விடப்படும். சேலையை ஏலத்தில் எடுத்து சென்ற பெண் பக்தர் ஒருவர் கூறியதாவது: சுவாமிகளுக்கு உடுத்திய ஆடைகளை வாங்கி சென்று தரையில் விரித்து குழந்தைகளை படுக்க வைத்தால் பூச்சி புழுக்கள் பக்கத்தில் வருவதில்லை. உடலில் தொடர் சுகவீனம் ஏற்பட்டால் இந்த ஆடைகளை உடுத்தலாம். நோய் விலகி செல்லும். திருமணம் ஆகாத ஆண் பெண் பக்தர்கள் இதை உடுத்தினால் உடனே திருமணம் நடக்கும். இப்படி ஏராளமான பலன்கள் கிடைக்கும் என்று கூறினார். ஆலயங்களில் நடைபெறும் வழிபாடுகள், உற்சவங்கள், திருவிழாக்கள் அனைத்தும் உயிர்களென்னும் பசுக்கள் பாசமெனப்படும் பற்றறுத்து பதியாகி இறைவனோடு சேரும் உட்பொருளைத்தான் குறிக்கின்றன. ஆலய வழிபாட்டின் பெருமையை ஆன்மாக்களுக்கு உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்த திருவுளம் கொண்ட உமையவள் குலசேகரப்பட்டினத்தில் முத்தாரம்மனாக அருளாட்சி புரிகிறாள். ஆலயம் என்றால் வழிபடக்கூடிய இடம் மட்டுமின்றி ஆலயம் என்பது உலக மக்கள், உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்து தரும் இடமாகும். அதனால்தான் ஆலயம் வந்து அம்மன் உள்ளிட்ட தெய்வங்களை வணங்கி சென்ற பின் நமக்கு புத்துணர்ச்சியும் நாம் வேண்டியது நடக்கும் அற்புதமும் நடக்கிறது. சிறப்புமிக்க குலசை முத்தாரம்மன் ஆலயத்திற்கு ஒரு முறை வந்தாலே நாம் மாற்றத்தை காண முடியும்.